தூத்துக்குடியில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் பயிற்சி எடுப்பதற்கு ஏதுவாக cricket கோர்ட் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் தொடங்கி வைத்தார். Thoothukudi மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் முயற்சியில் பொதுமக்கள் மற்றும் காவல்துறையினர் இடையிலான நல்லுறவை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் வகையில் விளையாட்டுத் துறையில் இளைஞர்கள் ஈடுபடும் வகையில் கூடைப்பந்து, கால்பந்து உள்ளிட்ட மைதானம் அமைத்து கொடுத்து இளைஞர்கள் பயிற்சி மேற்கொள்ள பல்வேறு உதவிகள் செய்து வருகின்றனர். இந்த வகையில் Thoothukudi மாநகர வடபாகம் காவல் நிலையம் அருகே பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் பயிற்சி எடுப்பதற்கு ஏதுவாக cricket கோர்ட் 1,75,000 மதிப்பில் தொடங்கப்பட்டுள்ளது. Thoothukudi காவல் உதவி கண்காணிப்பாளர் மதன் ஏற்பாட்டில் தொடங்கப்பட்ட இந்த விளையாட்டு அரங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது Thoothukudi வடபாகம் காவல் நிலையத்தில் அமைந்துள்ள இடத்தில் புதிதாக cricket கோர்ட் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் பொதுமக்கள், பள்ளி, கல்லூரி மாணவர்கள் என பயிற்சி எடுப்பதற்கு ஏதுவாக உள்ளது. காவலர்கள் விளையாடுவதற்கும் தயார் செய்யப்பட்டுள்ளது என்றார்.
Thoothukudi டிஸ்ட்ரிக்டில் for the purpose of police club as well as boys and girls club, அதுக்காக ஒரு sports காம்ப்ளெக்ஸ் ஒரு லாஸ்ட் ஒன் மந்த்துக்கு முன்னாடி இனாக்ரேட் பண்ணியிருந்தோம். அதோட செகண்ட் ஃபேஸாக cricket நெட்ஸ் ஆல்சோ இன்றைக்கி இனாக்ரேட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே இதோட அட்டாச்சாக ஒரு வாலிபால் கோர்ட் ரன்னிங்கில் இருக்குது. நாங்கள் police are giving training to local youth as well as for the purpose of police persons. So அது ஆர்ம்ட் ரிசர்வ் உள்ள போலீஸ் மேன், அதெல்லாமே லோக்கல் உள்ள போலீஸ்மேனுக்கும் பயன்படுத்த மாதிரியும், ஒவ்வொரு ஊரில் இருந்தும் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய நல்ல டேலண்டட் யூத்தோட டெவலப்மெண்ட்டுக்காகவும், அந்த மாதிரி க்ரைம்ஸ்லேருந்து ரிஃபார்மேஷன் கொண்டு வரதுக்காகவும் உள்ள ஒரு ஸ்டெப்ஸ் தான். இதுக்கு ஸ்பியர் ஹெட் பண்ணது வாஸ் டவுன் ஏஎஸ்பி திருமதன். இது மட்டும் இல்லாமல் Thoothukudi ஏஆரில் ஒரு fully fledged gymnasium complex is also under construction. We are expecting that that also will get completed in 3 weeks time. So அது கூடி போலீஸ்காரோட wellness, fitness as well as அவரோட ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணுறதுக்கும், apart from that boys and club மூலம் சோஷியல் ரிஃபார்மேஷன் கொண்டு வரதுக்கும், then improving the skills of youngsters of Thoothukudi, இந்த நோக்கத்தில் தான் பண்ணியிருக்கோம். So we wish that it will be used fully. Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.